வணக்கம். தண்ணீர் குடிக்கிறது அப்படிங்கிறது அனைத்து உயிரினங்களுக்கும் தேவையான ஒரு அடிப்படை தேவை. இது உடம்பின் பல்வேறு செயல்பாடுகளுக்கு அவசியமானதாக இருக்குது. குறிப்பாக மனிதர்களுக்கு மூன்றிலிருந்து ஆறு லிட்டர் தண்ணீர் தினமும் அவங்களோட உடம்பு எடைக்கு தகுந்தவாறு தேவை. உடலின் அனைத்து உறுப்புகளும் செயல்படுறதுக்கு நீர் அவசியமாகிறது. நீர் மருத்துவம் அப்படின்னே ஒன்று இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீர் மருத்துவத்தில் ரொம்ப குறிப்பாக சொல்லப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் அதிகாலை எழுந்தவுடன் வாயை கொப்பளிச்சுட்டு ஒன்றேகால் லிட்டர் மண்பானை தண்ணீரை குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் பிணிகள் அனைத்தும் நாற்பது நாட்களில் நம்மை விட்டு நீங்கிவிடும். இது கேட்கும்போது நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் உண்மை இதுதான். தினந்தோறும் காலை எழுந்ததும் முதல் வேலையாக சுத்தமான நல்ல தண்ணீரை குடிக்கிறத பழக்கப்படுத்தி வந்தோம் அப்படின்னா உடல் குளிர்ந்து ரத்தம் சுத்தமாகி மலச்சிக்கல் விலகி மா வாதம், பித்தம், ஸ்லேத்துமம் இவைகளின் மாறுபாடுகள் சமநிலைப்பட்டு உடல் பிணிகள் அனைத்தும் விலகிடும். காலை எழுந்தவுடன் குடிநீரை கிடைக்கிற குடிநீரை குடிக்கிறதுனால தீராத தலைவலி தீரும், உயர் ரத்தம் சமமாகும், இரத்த சோகை விலகும், கீழ்வாதம், மூட்டு வலி, உடல் பருமன், உடல் வலி, பக்கவாதம் இவை அனைத்தும் குணமாகும். சளி, இருமல், காது இரைச்சல், காசநோய் மற்றும் ஆஸ்துமா தொந்தரவு விலகும். சளியால் ஏற்படுற தொண்டைக்கட்டு நீங்கி சுவாசம் சீராக நடைபெறும். மூளை காய்ச்சல், இதய பலவீனம் நீங்கும். கல்லீரல் நோய், சிறுநீரக நோய்கள் உடலில் தோன்றாத வண்ணம் உயிரை காக்கும். நோய்கள் தோன்றுவதற்கு காரணமான அதிக பித்தத்தை அறவே நீக்கும். வயிற்று பொறுமல், இரத்தக்கடுப்பு, மூல நோய் மற்றும் மலச்சிக்கலை நீக்கக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படுற அதிக உதிரப்போக்கை குணப்படுத்தும் முறையாக மாதவிடாய் நடைபெறும். கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்று, மேலும் தோலில் ஏற்படுற படை நோய்கள் அனைத்தும் நீங்கும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நாற்பது நாட்கள் இந்த குடிநீர் மருத்துவ முறையை பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா உடம்புல ஏற்படுற அனைத்து நோய்களும் படிப்படியாக குறையும். இதன் மூலம் மருந்து மாத்திரைகள் எதுவுமே இல்லாமல் நம்மளால் ஆயுள் முழுவதுமே ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆறு மாதத்தில் நாற்பது நாள் மட்டும் எடுத்துக்கிறதும் எடுத்துக்கலாம். நம்ம தினமும் எழுந்து தண்ணீர் குடிக்கிறதும் ரொம்பவுமே நல்ல விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரசாயன பொருட்களின் மூலம் சுத்திகரிப்பு செய்த பிளாஸ்டிக் பாட்டிலில் விற்கிற நீரை நம்ம இந்த மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. இயற்கையான முறையில் கிடைக்கிற ஆழ்குழாய் ஆழ்குழாய் நீர், கிணற்று நீர் இதை வந்து நம்ம குடிக்கிறதற்கு பயன்படுத்தலாம். அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை சாப்பிட்டு இந்த நீர் மருத்துவத்தை கடைபிடித்தால் பூரண நன்மைகள் உண்டாகும். நீர் மருத்துவத்தை பயன்படுத்தும் பொழுது உடல் சோர்வாக இருப்பதாக உணர்ந்தால் பயம் வேண்டாம். வழக்கத்திற்கு மாறாக அதிகமான தண்ணீரை குடிக்கிறதுனால இதன் மூலமாக உடம்புல தேங்கி இருக்கிற இருக்கிற மலம் முழுவதும் வெளியேறதுனால இப்படி இப்போ ஒரு பிரம்ம நமக்கு ஏற்படும். அவ்வளவே, மற்றபடி எந்த பக்க விளைவுகளும் இல்லை. பாதுகாப்பான வைத்திய முறையே இது. அதே மாதிரி ஒரு சிலவங்க மண்பானை தண்ணீர் குடிக்கிறதுனால நமக்கு ஒவ்வாமை ஏற்படும் அப்படி இல்லை சளி அந்த மாதிரி தொந்தரவு ஏற்படும்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறீங்க அப்படின்னா கிணற்று நீர் அல்லது ஆழ்குழாய் நீர் எதுவாக இருந்தாலும் இரவே சூடேற்றி அதில் ஐந்தில் ஒரு பங்கை சுண்டை காய்ச்சி இதை ஆற வச்சு ஒரு மண்பானையில் ஊற்றி அந்த நீரை காலை வேளையில் பயன்படுத்திக்கிறது நல்லது.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சளி பிடிக்கிற ப்ராப்ளம் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த தண்ணீரை பயன்படுத்துறது ஒரு சரியான முறை. காலை எழுந்தவுடன் எப்படி ஒன்றேகால் லிட்டரை குடிக்கிறது அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் ஒரு வார காலம் இதை பழகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இது ரொம்ப சாதாரணம் அப்படிங்கிறது உங்களால் உணர்ந்துக்க முடியும். நீரின் பெருமையை உணர்த்தும் முன்னோர்களின் ஒரு நீர் மருத்துவ முறை இது. தாராளமாக முயற்சி செஞ்சு எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் நம்மளால் நோய்களை குணப்படுத்திக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.